Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. Giveaway வின்னர்ஸில் அஞ்சு பேரில் மூணு பேர் அட்ரஸ் கொடுத்துட்டீங்கப்பா. இன்னும் ரெண்டு பேர் ஷாம்லி டீயும் ரேவதி சுரேஷும் இன்னும் அட்ரஸே அனுப்பலப்பா. அவங்க கொஞ்சம் சீக்கிரமாக அனுப்புங்க. எல்லாருக்கும் ஒன்றா தான் வந்து நான் கொரியர் பண்ண முடியும். கொஞ்சம் மறக்காமல் இந்த டூ டேஸ்க்குள்ளே நீங்கள் அனுப்ப கொஞ்சம் பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ வந்து வின்னர்ஸ் வீடியோ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு பார்த்து என்னோடய இமெயில் ஐடிக்கு உங்கள் அட்ரஸும் ஃபோன் நம்பர் உங்கள் நேம் எல்லாமே கரெக்டாக அனுப்பிவிடுங்கப்பா. இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அந்த காலத்துலலாம் பெரியவங்க வீட்டில் இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே டாக்டர்கிட்ட வந்து குழந்தைங்களை கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, பெரியவங்களும் போக மாட்டாங்க. இப்போ வீட்டில் குழந்தைங்களுக்கு யாருக்காவது இருமல் இருக்குது, சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா கொஞ்சம் மிளகு பால் போட்டு கொடு, சரியாக போயிடும் அப்படிம்பாங்க. யாராவது வயிற்று வலியில் துடிச்சிட்டு இருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்து தொப்புளை சுற்றி தேய்ச்சி விடு, மோரில் கொஞ்சம் வெந்தயத்தை கொடு அப்படிம்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாமே வீட்லேயே வந்து தீர்வு இருக்குது. அந்த பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்லேயே தான் இருந்தது. இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம அதெல்லாம் சுத்தமாக மறந்து போயிட்டோம். அதை கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணுறதுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு tips மாதிரி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் ஒரு நோட் எடுத்து இதெல்லாம் குறித்து வச்சிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய tips நோட்டில் இருந்து தான் நான் செலக்ட் பண்ணி இதெல்லாம் எழுதி உங்களுக்கு நான் சொல்கிறேன். துளசி இலைகள், கற்பூரவள்ளி இலைகள், தூதுவளை இலைகளை கஷாயம் வைத்து சாப்பிட்டால் இருமல் சரியாகும். வெள்ளை வெங்காயம் வதக்கி சாப்பிட்டால் இருமல் சரியாகும். வெங்காயத்தில் இந்த வெள்ளை வெங்காயம் வந்து இன்னும் வந்து நல்ல பவர், அது ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய. இதை வதக்கி ஒரு நெய்லியோ வதக்கி சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து இருமல் சரியாகும். தாமரை இலையில் தொடர்ந்து உணவு சாப்பிட்டு வந்தால் இதயம் பலப்படும். ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்கெல்லாம் தாமரை இலையில் சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப சீக்கிரம் நல்லாயிடுவாங்க. அகத்திக்கீரை பித்தம் தணிக்கும், இரத்த கொதிப்பையும் கட்டுப்படுத்தும். பச்சையாக மென்று தின்றால் வாய்ப்புண் குணமாகும். வாழைத்தண்டை வட்டமாக நறுக்கி எலுமிச்சை சாறு உப்பு சேர்த்து தொடர்ச்சியாக சாப்பிட சிறுநீரக கற்கள் தோன்றாது. இப்போ எல்லார்கிட்டையுமே வந்து நிறைய பேருக்கு இந்த சிறுநீரக கற்கள் வந்து இப்போ ப்ராப்ளமாக இருக்குது. அவங்க இந்த tips வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு பிடி கருந்துளசி, மூன்று பிடி வேப்பிலை, துளி உப்பு சேர்த்து மைய அரைத்து தலையில் பூசி அரை மணி ஊறவிட்டு சீயக்காய் தேய்த்து தலைக்கு குளிக்க பேன் பொடுகு போய்விடும். சர்க்கரை அளவு குறைய வெறும் வயிற்றில் வெந்தய பொடி தயிரில் கலந்து குடிக்கணும். வெள்ளரிக்காயை துருவி பிழிந்து அந்த சாறை குடிக்க நீர்க்கடுப்பு, நீங்கள் வெயில் காலத்தில் நிறைய பேருக்கு நீர்க்கடுப்பு வரும், அவங்க இந்த tips வந்து ஃபாலோ பண்ணலாம். கற்பூரவள்ளி இலையை காய வைத்து பொடி செய்து சிகரெட் பிடிக்க வேண்டும் என்று தோன்றினால் இந்த பொடியை சிறிது வாயில் போட்டுக்கொண்டால் படிப்படியாக புகைப்பிடிக்கும் பழக்கம் குறையும்.
நிறைய பேர் வந்து புகைப்பிடிக்கும் பழக்கம் வந்து வந்துடும், அதை வந்து மறக்க மறக்க முடியாது. அவங்களுக்கு வந்து இந்த tips வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிகரெட் பிடிப்பவர்கள் நிறைய பச்சை கேரட் சாப்பிட இரத்தத்தில் உள்ள நிக்கோட்டின் அளவு குறையும். குடிப்பதனால் ஏற்படும் போதை தணிய எலுமிச்சை பழத்தை நறுக்கி நாக்கில் தடவ வேண்டும் அல்லது மோரில் எலுமிச்சஞ்சாறு பிழிந்து குடிக்க வைக்க வேண்டும். அல்லது தனியாவை கொத்தமல்லி விதையை புளித்த தயிர் விட்டு அரைத்து ஒரு உருண்டை சாப்பிட வைக்கலாம். அல்லது தனியாவை பனங்கண் பனங்கற்கண்டு சேர்த்து கஷாயம் வைத்து கொடுத்தால் அவங்களுக்கு சரியாயிடும். மாங்கொட்டை பருப்பை உலர்த்தி பொடி செய்து தேனில் குழைத்து ஒரு டீஸ்பூன் ஒரு வாரம் சாப்பிட மாத விலக்கு காலத்தில் தோன்றும் வயிற்று வலி, அதிக உதிரப்போக்கு குணப்படும். பன்னீர் ரோஜா பூவுடன் உலர்ந்த திராட்சை சேர்த்து கொதிக்க வைத்து அந்த நீரால் தொடர்ந்து வாய் கொப்பளிக்க ஈறுகள் பலப்படும். டேபிள் சால்ட்டுடன் சிறிது எலுமிச்சைச்சாறு கலந்து தேய்க்க பற்கரைகள் நீங்கும். இலந்தை மர இலையை பறித்து கஷாயம் வைத்து வாய் கொப்பளிக்க வாய்ப்புண் மறையும். திப்பிலியை வறுத்து பொடி செய்து தேனில் குழைத்து சிறிது சாப்பிட்ட சாப்பிட வறட்டு இருமல் சரியாகும். நல்லெண்ணெய் ஐநூறு எம்எல் சுட வைத்து அதில் ஒரு கைப்பிடி வேப்பம்பூவை போட்டு பொரிந்ததும் அடுப்பை அணைத்து ஆறியதும் வடிகட்டி தலையில் நன்கு தேய்த்து பத்து நிமிடம் ஊறியதும் சீயக்காய் தூள் தேய்த்து குளிக்க பேன் தொல்லை இருக்காது. குழந்தைகள் கீழே விழுந்து காயம் ஏற்பட்டு ரத்தம் வந்து கொண்டிருந்தால் அங்கு சிறிது சர்க்கரை வைக்க ரத்தம் வருவது நிற்கும். பிறகு டாக்டரிடம் அழைத்து செல்லலாம். சோம்பை தண்ணீரில் காய்ச்சி வடிகட்டி குடிக்க வயிறு உப்புசம் குறையும். எங்கேயாவது விருந்து சாப்பிட்டுட்டு வந்திருப்போம், ரொம்ப ஹெவியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம் ஸ்டமக். அந்த டைமில் வந்து வீட்டுக்கு வந்து தண்ணியில் கொஞ்சம் சோம்பு போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிங்கன்னா அந்த ஃபீலிங் வந்து குறைஞ்சிடும். அடுக்கு நந்தியாவட்டை பூவை கண்களில் மீது ஒற்றி எடுக்க கண்கள் குளிர்ச்சியாகி கண் கட்டி குறையும். நிறைய பேர் ரோட்டில் வயசானவங்க நம்ம பார்ப்போம், எங்கேயாவது நந்தியாவட்டை பூக்கள் பூத்திருந்தால் உடனே அவங்க ஒன்று பறித்து கண்ணில் இப்படியே தொட்டுக்கிட்டே போவாங்க. அது வந்து கண்ணுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியாம். இடுப்பில் பாவாடை கட்டி ஏற்பட்ட கருப்பு நீங்க ஒரு பிடி கருவேப்பிலையை உருவி பால் விட்டு அரைத்து எலுமிச்சஞ்சாறு ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டு ஆலிவ் ஆயில் சேர்த்து வெற்றிலை சாறை சாறையும் இதோட கலந்து இடுப்பை சுற்றி தடவ நாளடைவில் கருப்பு நிறம் மாறிவிடும். நேரம் கிடைக்கும்போது வாய் நிறைய தண்ணீர் ஊற்றி பத்து நிமிடம் வைத்திருந்து துப்ப கன்னங்கள் நன்றாக புஸ் புஸ் என்று ஆகிவிடும். நிறைய பேருக்கு வந்து ஒட்டின கன்னம் இருக்கும், அவங்க அழகாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் அந்த கன்னங்கள் வந்து அப்படி இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காது. இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வாய் நிறைய தண்ணி ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே உப்பலாக கன்னங்களை அப்படியே வச்சுருந்தா அதுக்கப்புறம் தண்ணியை கீழே துப்பிடணும். அந்த தண்ணி அப்படியே உள்ளே இருக்கிறதுனால அந்த கன்னங்கள் வந்து அந்த ஷேப் வந்துடும் அப்படிங்கிறாங்க. சுத்தமான ரோஸ் வாட்டருடன் தக்காளி சாறு, கஸ்தூரி மஞ்சள், பயத்தமாவு கலந்து முகத்தில் தடவி பத்து நிமிடம் கழித்து கழுவ முகம் பிர பிரகாசமாகும். பாலில் உள்ள பாலேட்டில் நாலு குங்குமப்பூ சேர்த்து கலந்து முகத்தில் தடவி பத்து நிமிடம் கழித்து கழுவ முகம் வந்து பொலிவு பெறும். மல்லிகைப்பூவில் சிறிது மஞ்சள் பொடி கலந்து அரைத்து நெற்றியில் பற்று போட தலைவலி பறந்து போகும். புளியை ஊற வைத்து கெட்டியாக கரைத்து உப்பு சேர்த்து காய்ச்சி கெட்டியானதும் சுளுக்கு உள்ள இடத்தில் தடவ சுளுக்கு மறையும். இது வந்து பாட்டி காலத்து வைத்தியம்தான். எங்கேயாவது சுளுக்கிக்கிச்சுன்னா அவங்க உடனே வந்து புளியை நல்லா ஊற வச்சு கெட்டியாக கரைச்சி உப்பு சேர்த்து காய்ச்சி அந்த சுளுக்கு இருக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் சூடு ஆறுனதும் அங்கே வந்து தடவுனிங்கன்னா அந்த சுளுக்கு வந்து மறைஞ்சிடும். அடுக்கு செம்பருத்தி பூ ஐந்தை எடுத்து அது மூழ்கும் வரை நல்லெண்ணெய் விட்டு காய்ச்சி வடிகட்டி வாரம் ஒரு முறை தலைக்கு தேய்த்து குளிக்க ஒற்றை தலைவலி பறந்துவிடும். சோம்பை வாணலியில் இளம் வறுப்பாக வறுத்து தண்ணீர் ஊற்றி கொதிக்க வைத்து கஷாயத்தை கர்ப்பிணி பெண்ணுக்கு கொடுக்க பொய் வலியாக இருந்தால் நின்றுவிடும், பிரசவ வலியாக இருந்தால் வலி நிற்காது. இதுவும் நம்ம பாட்டி வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்த வைத்தியம்தான் இது. இது நிறைய பேர் வீட்டில் இன்றைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இளம் சூடான டீ டிகாஷனுடன் எலுமிச்சஞ்சாறு சேர்த்து கலந்து குடிக்க வயிற்றுப்போக்கு சரியாகும். பழுத்த பப்பாளி அரைத்து ஒரு மூடி எலுமிச்சை சாறை விட்டு கலந்து உடம்பில் தேய்த்து குளிக்க சருமம் பளபளவென்று மின்னும். கார்போக அரிசியை பொடித்து சலித்து தண்ணீர் விட்டு குழைத்து தேமல் உள்ள இடத்தில் தடவ தேமல் மறையும். இப்போ யங்ஸ்டர்ஸ் கிட்ட நிறைய இந்த தேமல் பிரச்சனை இருக்குது. இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், இது நல்ல ரிசல்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. தினமும் காலையில் ஒரு சிறு கொத்து துளசி இலைகளை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர சக்கரை நோயின் அளவு கட்டுப்பாட்டில் இருக்கும். இஞ்சிச்சாறுடன் தேனை சம அளவில் கலந்து ஒரு நாளைக்கு மூன்று வேளை சாப்பிட இருமல் காணா போகும். இப்போ இந்த இருமல் தான் வந்து எல்லாருக்கிட்டேயுமே நிறைய இருக்குது. சளி, இருமல், ஒரு சீசனல் சேஞ்ச் வந்தாலும் சரி, இல்லை எங்கேயாவது போய் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு குழந்தைங்க வந்தாலும் சரி, ஒரு ஏசியில் ரொம்ப நேரம் இருந்துட்டாலும் சரி, உடனே வந்து இந்த இருமல் சளி வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் டாக்டர்கிட்ட ஓடவே வேணாம். இந்த மாதிரி சின்ன சின்ன வைத்தியங்கள் நிறைய இருக்குது, அதை முதல்ல ஃபாலோ பண்ணுங்கள். அது சரியாகலைன்னா அதுக்கப்புறம் வந்து டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போங்க. ஒரு தேக்கரண்டி லவங்கத்தை பொடித்து பொடித்த கல் உப்பு சேர்த்து தண்ணீர் ஊற்றி குழைத்து நெற்றியில் பற்று போட தலைவலி பறந்து விடும். அதே போல் அடிக்கடி நம்மளுக்கு வந்து தலைவலி வரும். ஏன்னா இப்போ நம்ம வாழ்கிறதே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப். நிறைய பேர் வந்து லேப்டாப்லேயும் இந்த ஃபோன்லேயும் இதெல்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக தலைவலி வந்து வரும். இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீங்கள் எடுத்து ஏதோ ஒரு மாத்திரையை போட வேண்டாம். ஒரு ஏதாவது ஒரு பெயின் பாமையும் நீங்கள் தடவ வேணாம். இந்த மாதிரி சின்ன சின்ன tips எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இது உடம்புக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே பண்ணாது. தினமும் ஒரு அக்ரோட் சாப்பிட வயிற்று பூச்சிகள் ஒழியும். ஜவ்வரிசியை எண்ணெய் இல்லாமல் வறுத்து பொடித்து கஞ்சி வைத்து குடித்தால் உடல் குளிர்ச்சி அடையும். நிறைய பேர் வந்து இப்போ உக்காந்துட்டே செய்கிற வேலை தான் நிறைய இருக்குது. ஒரே இடத்துல உட்காரதுனால கண்டிப்பாக வந்து உடல் உஷ்ணமாகும். அவங்க வந்து ஜவ்வரிசியை எண்ணெய் இல்லாமல் வெறும் பேனில் வந்து நல்லா வறுத்து அதை வந்து தண்ணி ஊற்றி தண்ணியில் கொஞ்சம் இந்த பவுடரை சேர்த்து நீங்கள் க நல்லா சுட வச்சு மோரில் கலந்தோ உப்பு சேர்த்து குடிக்கலாம். இல்லை சுகர் இல்லை மில்க் சேர்த்தும் கலந்தும் குடிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது உடல் வந்து நல்ல குளிர்ச்சி அடையும். தேயிலையும் துளசியிலையும் தண்ணீரில் கொதிக்க வைத்து அத்துடன் கொஞ்சம் பால் ஏலப்பொடி சேர்த்து குடிக்க ஜ ஜுரம் வந்து கட்டுப்படும். காய்ச்சல் வந்து கொஞ்சம் லிமிட்டாக தான் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய குறிப்புகள் இருக்குது. நான் ஒவ்வொரு வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். Thank you.